பிரதமர் நரேந்திர மோடி. அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். சாலையின் இரு புறங்களிலும் இன்று ஏராளமான பக்தர்கள், குறிப்பாக பாஜக தொண்டர்கள், அந்த பகுதி பொதுமக்கள் பிரதமருக்கு வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். அயோத்தியில் கொடியேற்ற வருகை தந்து கொண்டிருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. அயோத்தி ராமர் கோயில் கட்டுமானம் நிறைவு பெற்றிருக்கக்கூடிய சூழலில் 161 அடி உயர கோபுரத்தில் இன்று பிரதமர் நரேந்திர மோடி கொடியேற்றுகிறார். அயோத்தியில் உள்ள ராமர் கோயிலில் கொடியேற்ற வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. பகல் 12 மணிக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்திக்கு ராமர் கோவிலுக்கு சென்று கொண்டிருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. சாலையின் இரு புறங்களிலும் ஏராளமான பொதுமக்களும் பாஜக தொண்டர்களும் அவருக்கு உற்சாகமான வரவேற்பு அளித்து வருகிறார்கள். அந்த காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். குறிப்பாக 100 டன் மலர்களால் அயோத்தி ராமர் கோயில் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது. அயோத்தி நகரமே விழாக்கோலம் பூண்டிருக்கின்றது. உத்தரப்பிரதேசத்தின் ஆளுநர் ஆனந்தி பென் பட்டேல் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகிறார். உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் கலந்து கொள்கிறார். பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பாக கொடியேற்றி வைக்கிறார். 161 அடி உயர கோபுரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி இன்று கொடியேற்றுகிறார். அயோத்தி ராமர் கோயில் கட்டுமானம் நிறைவு பெற்றிருக்கக்கூடிய சூழலில் 161 அடி உயர கோபுரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி கொடியேற்றுகிறார். சப்தபுரிகளில் முதன்மையானதாக கருதப்படுவதும் ராமரின் புனித பிறப்பிடமாகவும் கருதப்படுகிறது அயோத்தி நகரம். அங்குள்ள அயோத்தி ராமர் கோவிலில் 161 அடி உயரம் கொண்ட கோபுரத்தின் உச்சியில் கொடியேற்றுகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. அயோத்தி ராமர் கோயில் 2.7 ஏக்கர் பரப்பளவில் 3 மாடிகள் கொண்டதாக கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது.